வணக்கம் நண்பர்களே, குறள் களஞ்சியத்திலிருந்து திருக்குறளுக்கு 7 வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம். இன்றைய அதிகாரம் ஒழுக்கமுடைமை. குறள் 131. ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உரை: ஒழுக்கம் உயர்வை தருவதால் ஒழுக்கமே உயிரை விட மேலாகப் போற்றப்படும். குறள் 132. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கந் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. உரை: எந்த வழியில் ஆராய்ந்தாலும் ஒழுக்கமே துணையாவதால் அதனை வருந்தியாவது காக்கவும். குறள் 133. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். உரை: ஒழுக்கத்துடன் வாழ்வதே உயர்வை தரும், ஒழுக்கமின்மை தாழ்வை தரும். குறள் 134. மறப்பினும் ஓத்துக் கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்கக் குன்றக் கெடும். உரை: பார்ப்பனன் கற்றதை மறந்தாலும் கற்றுக்கொள்ளலாம், ஒழுக்கம் தவறினால் தாழ்ந்து விடுவான். குறள் 135. அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. உரை: பொறாமை உள்ளவரிடம் செல்வம் இல்லாதது போல் ஒழுக்கமில்லாதவரிடம் உயர்வு இருக்காது. குறள் 136. ஒழுக்கத்தினொழுகார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கறிந்து. உரை: மன வலிமை உடையோர் ஒழுக்கமின்மையின் பலன் அறிவதால் ஒழுக்கம் தவறமாட்டார். குறள் 137. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. உரை: ஒழுக்கத்தினால் மேன்மையடைவர், ஒழுக்கம் தவறுவதால் வேண்டாத பழியை அடைவர். குறள் 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கந் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். உரை: நல்லொழுக்கம் நல்வாழ்க்கைக்கு வழிவகுக்கும், தீயொழுக்கம் என்றும் துன்பத்தையே தரும். குறள் 139. ஒழுக்கமுடையவர் கொள்ளவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். உரை: தவறியும் கூட தீய சொற்களை பேசுதல் ஒழுக்கமுடையோரால் முடியாது. குறள் 140. உலகத்தோடொட்டொழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உரை: உலகத்தோடு வாழும் ஒழுக்கத்தை அறியாதவர் பல நூல்கள் கற்றும் அறிவில்லாதவர். இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.